எனக்கு அத்தனை இருந்த போதிலும் இறைவா, இந்த நாடு நகரம் அனைத்தும் இருந்தாலும் ஐயா நாளையா நான் மடிந்தா எனக்கு நாடாள பிள்ளை இல்லையே. என் மந்திரியாரே,
மந்திரியார்.
என் மந்திரியா,
ஏய்
ஐயோ, நாளை ஒரு சமயம் நாம் ஆண்டு விட்டதே ஆனா என் விதிவாசம் எவ்வளவு இருக்குமா இறைவா? இந்த உயிராகப்பட்டது நீரின் மேல் குவளைக்கு நிலையில்லாத வாழ்வு. இப்ப வாங்க அப்பவோ இரவிலோ பகலிலோ யாருக்கு யாரும் சதம் கிடையாது இறைவா. ஒரு சமயம் நான் மடிந்து விட்டது ஆனா நாளைய நான் மடிந்த பிறகு நாடால பிள்ளை இல்லையே.
நம்ம பார்த்தா காமெடியா.
நான் ஏதனம் செய்யவில்லை, நான் யாருக்கும் பாதகம் செய்யவில்லை, நான் ஒருவருக்கு ஒரு துரோகம் நான் செய்ய கிடையாது கடவுளே. எனக்கு ஏன் இப்பேற்பட்ட இளமை ஏற்பட வேண்டும்? எனக்கு கொல்லி வைத்த எனக்கு கொடவாடைக்க இறைவா, எனக்கு பிள்ளை எல்லாம் நான் பாவி. ஐயோ ஐயோ ஐயோ, இறைவா இறைவா இறைவா, கொல்லி வைத்து கொடைவடைக்கு பிள்ளை இல்லாத பாவி ஐயா. எனக்கு பிள்ளை ஒன்று எனக்கு இருந்திருந்தா இறைவா கடவுளே, எனக்கு ஆனா இந்த காரியம் அது நேர்ந்திடுமா? ஒரே ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளை இருந்திருந்தா இறைவா, இந்த பிரபஞ்ச உலகத்திலே கடவுளே, எனக்கு எத்தனை செல்வம் இருந்து போதிலும் பிள்ளை வேண்டுமே வா. பிள்ளை இருந்தால் தான் நம்முடைய பெயராகப்பட்டது நீடா நான் சொல்ல முடியும். பிள்ளை இல்லாத பெரும்பாவி ஆகிவிட்டேனே. இந்த மண்ணை நாளை ஆள்வதற்கு பிள்ளை கிடையாதே. உலகத்திலே பிள்ளை செல்வம் மதன செல்வம் பெரிய செல்வம் என்று சொல்வார். என்ன காசு பணம் நாடு நகரம் யாதும் இருந்து என்ன இறைவா, எது இருந்த போதிலும் உலகத்திலே பெருமை எதுவும் கிடையாது. பிள்ளை செல்வம் தான் சிறந்த செல்வம் என்று சொல்வார். ஆனால் நாம் இத்தனை காலமாக இருந்து விட்டோம். இதற்கு மேல் இதை யோசிக்கவே கூடாது. இதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். ஆனால் கணவனுக்கு பாக்கியம் இருந்தது, மனைவிக்கு பங்குண்டு. மந்திரியாரே,
மகாராஜா,
இன்பம் துன்பம் மனைவிக்கும் பங்கு.
ஆ ஆமா, அதனால சரி, ஆஹா ரைட், ஆகட்டுங்க.
அதனாலே உடனடியாக சென்று என் மனைவியும் தோழிமார்கள் இருக்கிறார், சீக்கிரம் கூட்டினா போ.
குர்ரா.